Vikram இன் நடிப்பில் goutham menon இயக்கத்தில் தயாராகி வந்த படம் துருவ நட்சத்திரம். இப்படத்தின் 2 டீசர்கள் வெளிவந்துவிட்டது. இதில் iswariya rajesh ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். இந்நிலையில் துருவ நட்சத்திரத்திற்கு பிறகு தொடங்கிய sketch படத்தில் Vikram நடித்தே முடித்து விட்டாராம். ஆனால் இன்னும் துருவ நட்சத்திரம் பாதியிலேயே நின்றதாம். goutham மேனனும் தான் அடுத்து எடுக்கப் போகும் படத்தில் கவனம் செலுத்தி வருகின்றாராம். இந்நிலையில் துருவ நட்சத்திரம் அடுத்து எப்போது தொடங்கும், எப்போது வரும் என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துருவ நட்சத்திரம் படத்தை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Cinema News Updates மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.